ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பொது தமிழ் சிலபஸில் குறுந்தொகை அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். ஓகேவா? பகுதி ஆ இலக்கியத்தில் இருக்கக்கூடிய குறுந்தொகை அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த பாடல் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பள்ளி புது புத்தகம் பள்ளி புத்தகம் புது புத்தகத்தில் ஒன்பதாம் வகுப்பில் இருக்கக்கூடிய பாடல் தான் இது. ஓகேவா? ஸோ இப்போ வந்து பாட்டை வந்து நம்ம பார்க்கலாம். பதினெண் மேல் கணக்கு நூல்கள் எட்டு தொகை பத்து பாட்டு இருக்கு இல்லையா? ஸோ அதில் அகம் சார்ந்த நூல், புறம் சார்ந்த நூல், அகமும் புறமும் சார்ந்த நூல் அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ குறுந்தொகை அப்படிங்கிறது நமக்கு ஒரு அகம் சார்ந்த நூல் இல்லையா? ஸோ தலைவன் தலைவியை பற்றி சொல்லக்கூடியது அகம் சார்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். காதல் வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடியது, அவங்களுடைய திருமண வாழ்வை பற்றி சொல்லக்கூடியது அகம் அப்படிங்கிறது. ஸோ நுழையும் முன் நம்ம பார்க்கலாம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று மனிதம் பேசிய சங்க சங்க கவிதைகள் தமிழ் சமுதாயத்தின் மாண்புகளை காட்டும் கால கண்ணாடியாய் திகழ்வன. அவற்றில் ஒன்றான குறுந்தொகை ஓர் அக இலக்கிய நூலாகும். அதன் சிறப்பு கருதியே நல்ல குறுந்தொகை என்று அழைக்கப்படுகிறது இல்லையா? ஸோ நல் நற்றிணை நமக்கு எட்டு தொகை பாட்டுக்கு ஒரு பாடலே கொடுத்துருப்பாங்க. நல் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு, அகம் புறம் இத்திரத்த எட்டு தொகை அப்படிங்கிற பாடல் இல்லையா? ஸோ குறுந்தொகை பாடல்கள் பலவும் இயற்கை காட்சிகள் மூலம் அன்பின் வளத்தை படம் பிடித்து காட்டுகிறது அப்படிங்கிறாங்க. தலைவனை பிரிந்த தலைவியின் துயரம் துடைக்க தோழி வந்து ஆறுதல் கூறுவதாக அமைந்த ஒரு பாடல் மனிதத்தை உணர்த்துகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டோட படிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த பாடல் வரிகள்லாம் நமக்கு எக்ஸாம் ஹாலில் கண்டிப்பாக ஞாபகம் வரும். நசை பெரிது உடையர் நல்கலும் நல்குவர் பிடிப்பசி கலையிய பெருங்கை வேழம் மென்சினை யாம் பொழிக்கும் அன்பின தோழி அவர் சென்ற ஆரே அப்படிங்கிற பாடல். ஓகேவா? ஸோ குறுந்தொகை அப்படின்னாலே நமக்கு தெரியும் அகம் சார்ந்த இலக்கிய நூல் அப்படிங்கிறது. ஸோ பேரன்பு உடையவன் பெரிதுனக்கு தருவான், பொருள் தேட சென்றவன் பறந்தோடி வருவான். இது இந்த பொருள்லாம் நமக்கு ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல, மனப்பாடம் பண்ணணும் அப்படிங்கிறதுல ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். பசித்தி அணைக்க மெல்லிய யாமர கிளையொடித்து உதவும் யானை காட்சியே உன் நினைவு தூவி இங்கவனை அழைத்து வரும் மலரினும் மெல்லியவளே மனக்கவலை கொள்ளாதே அப்படிங்கிறது தான். அதாவது தலைவன் தலைவி, தலைவன் வந்து பொருள் ஈட்டுவதற்காக தலைவியை விட்டு பிரிந்து செல்கிறான். தலைவனுடைய நினைவால் வருந்தி இருக்கிற காதல் அந்த மயக்கத்தில் இருக்கக்கூடிய தலைவிக்கு அவருடைய தோழி வந்து ஆறுதல் சொல்வதாக இருக்கக்கூடிய பாடல். திணை வந்து பாலை திணை, துறை தலைவன் விரைந்து வருவான் என தோழி தலைவியை ஆற்றியது அப்படிங்கிறது தான். ஓகேவா? இதில் நமக்கு பொருள் வந்து பார்த்தோம் அப்படின்னா தோழி வந்து தலைவிக்கிட்டே சொல்கிறான். என்ன சொல்கிறா அப்படின்னா, தலைவன் வந்து உன் மீது ரொம்ப விருப்பம் உடையவனாக இருக்கிறான், அவன் மீண்டும் வந்து உன்கிட்ட அன்பாக தான் இருப்பான். பொருள் ஈட்டுவதற்காக பிரிந்து சென்ற வழியில் அவன் ஒரு காட்சியை காண்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா தோழி. என்னென்னா, பெண் யானையோட பசியை போக்குவதற்கு ஆண் யானை என்ன செய்தான், பெரிய கைகளை உடைய ஆண் யானை மெல்லிய கிளைகளை உடைத்து, அதாவது என்ன மரம்னா யாமரம் அப்படிங்கிறது. யாமரம் அப்படிங்கிறது நம்ம பாலை நிலத்துக்குரிய மரம் அப்படிங்கிறது பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அந்த யாமரத்தின் பட்டையை உரித்து, ஸோ அதில் வந்து தண்ணீர் இருக்குமா, அந்த அதில் உள்ள நீரை பருக செய்து தன் அன்பை வந்து அந்த ஆண் யானையானது வெளிப்படுத்தும். ஸோ அந்த காட்சியை தலைவனும் பார்ப்பான். ஸோ அந்த டைமில் அவனுக்கு உன்னுடைய ஞாபகம் தான் வரும். எனவே அவன் விரைந்து உன்னை நாடி வருவான், வருந்தாது ஆற்றியிருப்பாயாக அப்படின்ட்டு சொல்கிறான். தலைவிகிட்ட தோழி சொல்கிறா. இப்பாடலில் இறைச்சி அமைந்துள்ளது. இறைச்சி அப்படிங்கிறத நம்ம லாஸ்ட்டாக பார்த்துட்டோம் இல்லையா? ஸோ இப்போ வந்து நம்ம பொருள் வந்து நம்ம பார்த்துக்கலாம். சொல்லும் பொருளும் அப்படிங்கிறது. நசை அப்படின்னா விருப்பம், நல்கல் அப்படின்னா வழங்குதல், பிடி அப்படின்னா பெண் யானை, ஆழம்னா வேணியா சாரி வேழம் அப்படின்னா ஆண் யானை, மன்னிக்கவும். ஓகேவா? பிடி அப்படின்னா பெண் யானை, வேழம் அப்படின்னா ஆண் யானை. யா அப்படிங்கிறது ஒரு வகை மரம். ஓகேவா? ஸோ பாலை நிலத்தில் வளர்வது. உரிக்கும், பொழிக்கும் அப்படின்னா உரிக்கும், ஆறுனா வழி. ஓகேவா? ஸோ இலக்கண குறிப்பு பாருங்கள். கலை இய ஈன்னு வந்துட்டாலே சொல்லி செயலபடை. பெருங்கை, மென் சினை, இதெல்லாம் நமக்கு தெரியும். பண்பு தொகை இல்லையா? மை விகுதி பெற்று வருவது. ஸோ அது வந்து பண்பு தொகை. பொழிக்கும் அப்படின்னா என்னது? செய்யும் எனும் வினைமுற்று. பொழிக்கும்னா நம்ம இங்கே என்ன மீனிங் பார்த்தோம் அப்படின்னா உரிக்கும் அப்படிங்கிறது. ஓகேவா? பிடிபசி ஆறாம் வேற்றுமை தொகை, அன்பின பலவின் பால் அக்ரிணை வினைமுற்று. ஓகேவா? ஸோ நமக்கு பொருள் இலக்கண குறிப்பு ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். நூல்வெளி பார்த்தெல்லாம். எட்டு தொகை நூல்களுள் ஒன்று குறுந்தொகை. இது தமிழின் தமிழர் வாழ்வின் அகப்பொருள் நிகழ்வுகளை கவிதை கவிதையாக்கி கூறுகிறது. ஸோ எத்தனை பாட்டு இருக்குன்னு பாருங்கள். கடவுள் வாழ்த்து நீங்களாக நானூற்றி ஒரு பாடல். நம்ம இங்கே வந்து நானூற்றி ஒரு பாடல் நம்ம படிச்சிருவோம். கடவுள் வாழ்த்து நீங்களாகவா உட்படவா அப்படின்னு கொஸ்டின் கேட்கும்போது நமக்கு சந்தேகம் வந்துடும். ஸோ நீங்களாக நானூற்றி ஒரு பாடல் அப்படிங்கிறது தெளிவாக புத்தகத்தில் கொடுத்துருக்குறாங்க. இதன் பாடல்கள் நான்கடி சிற்றலையும் எட்டடி பேரலையும் கொண்டவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சௌரி பெருமாள் அரங்கனார் இருக்கார் இல்லையா, அவர் தான் ஃபஸ்ட்டு இந்த நூலை வந்து பதிப்பிச்சிருப்பார். நமக்கு பாடமாக இருக்கக்கூடிய முப்பத்தி ஏழாவது பாடல்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாடலோட ஆசிரியர் பெயர் ரொம்ப முக்கியம். பாலை பாடிய பெருங்கடுங்கோ அப்படிங்கிறது சேர மரபை சார்ந்த ஒரு மன்னர். கலித்தொகையில் பாலை திணையை பாடியதனால இவர் பாலை பாடிய பெருங்கடு பெருங்கடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறார். சேர மரபை சார்ந்தவர், ஒரு ஒரு மன்னர். ஓகேவா? ஸோ அதான் அந்த பாடல். ஓகேவா? பாடல் வரிகளை மீண்டும் ஒரு முறை பார்த்துக்கொள்ளலாம். நசை பெரிது உடையர் நல்கலும் நல்குவர் பிடிப்பசி கலையீய பெருங்கை வேழம் மென்சினை யாமம் மென்சினையாம் பொழிக்கும் அன்பின தோழி அவர் சென்றார். அதாவது பொழிக்கும்னா என்னன்னு சொன்னோம் பார்த்தோம், பொருள் உரிக்கும் அப்படின்னு பார்த்தோம். நசை அப்படின்னா ஆசை, விருப்பம் அப்படிங்கிறது. பிடி பசி, பிடினா பெண் யானை, வேழம் அப்படின்னா ஆண் யானை. பொழிக்கும்னா என்ன பார்த்தோம், அந்த யா யா அம் மென்சினை யா அம் பொழிக்கும் அப்படின்னா மென்சினைனா மெல்லிய கிளைகளை உடைய யா மரத்தை பொழிக்கும்னா என்னது? உரிக்கும். அந்த காட்சியை பார்க்குற அவன் உன் நினைவு வந்து திரும்பி வருவான் அப்படிங்கிறத சொல்கிறா. ஓகேவா? தோழி வந்து சொல்கிறா. ஓகேவா? அடுத்த பாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முன்பு பார்த்தது ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கக்கூடிய பாடல். அடுத்ததாக பார்க்கக்கூடியது நம்ம பதினொன்றாம் வகுப்பு அப்படிங்கிறத நினைக்கிறேன். ஸோ இந்த பாடலை பார்த்துடலாம். ஓகேவா? அன்பும் அறனும் விளையும் திருமண வாழ்வை தலைவி விரும்புவதையும் இருமணம் இணையும் திருமணத்தை உறுதி செய்ய இரு வீட்டார் முனைவதையும் அகத்திணை இலக்கணத்தின் இலக்கியமாய் விளங்கும் குறுந்தொகை இந்த பாடல் வழியாக நமக்கு வந்து தெளிவுபடுத்துதுன்னு சொல்கிறாங்க. அம்ம வாழி அம்ம வாழி தோழி நம்மூர் பிரிந்தோர் புணர்ப்போர் இருந்தனர் கொள்ளோ தண்டுடை கையர் வெண்டலை சிதலவர் நன்று நன்றென்னும் மாக்களோடு இன்று பெரிது என்னும் ஆங்கன தவையே. ஆங்கன தவையே. பாடலை இயற்றியவர் வெள்ளி வீதியார். ஓகேவா? ஸோ பாடலோட பொருள் வந்து நம்ம பார்த்துடலாம். அது ஊர் மக்களின் அவையின் முன்பு பலமுறை தலைவனின் பரிசு பொருட்கள் திருப்பி அனுப்பப்பட்டன. இன்றோ தலைப்பாகை அணிந்து கையில் தண்டுடன் இருக்கும் முதியவர்கள் மூலமாக தலைவன் போதுமென்று சொல்லத்தக்க அளவு பரிசு பொருட்களை வந்து கொண்டு வந்து அவை முன் வைத்துள்ளான். ஸோ அவையில் இருந்த தலைவியின் உறவினரும் கண்டு நன்று நன்று என்று கூறி மகிழ்ந்தனர். நம்முடைய ஊரில் முன்பெல்லாம் பரிசு தொகை போதவில்லை என்பதற்காக பிரித்து விடப்பட்ட தலைவன் தலைவியரை தலைவன் தலைவியரை போதிய பரிசு தொகை கிடைத்தவுடன் சேர்த்து வைப்போர் இருக்கவில்லையா என்று கூறுகிறாள். ஸோ முன்பெல்லாம் பாருங்கள், தலைவன் தான் வந்து பரிசு பொருட்களை எடுத்துகிட்டு வந்து ஊரோட அவை முன்பு வைத்து தலைவியை கை கரம் பிடித்ததாக சொல்லப்படுது இல்லையா? ஸோ சங்க இலக்கியத்திலையும் இதுதான் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? இப்போ ஆனால் இப்போ வந்து அந்த முறை பின்பற்றப்படவில்லை இல்லையா? ஸோ சொல்லும் பொருளும் பாருங்கள். சிதவல் அப்படின்னா தலைப்பாகை, தண்டு அப்படின்னா ஊன்றுகோல். இலக்கண குறிப்பு இது வந்து நேரிசை ஆசிரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? திணை வந்து குறிஞ்சி திணை. பிரிந்தோர் அப்படின்னா வினையால் அணையும் பெயர், நன்று நன்று அப்படின்னா அடுக்கு தொடர். ஸோ குறுந்தொகை அப்படிங்கிறது அகத்திணை சார்ந்த நானூற்றி ஒரு பாடல். இதில் வந்து நமக்கு நானூற்றி ஒரு பாடல் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. நைன்த்து ஸ்டாண்டர்டில் கடவுள் வாழ்த்து நீங்களாக நானூற்றி ஒரு பாடல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நல்ல குறுந்தொகை அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பிக்கப்படுகிறது இல்லையா? ஸோ அந்த பாடல் ரொம்ப முக்கியம், நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நற்றிணை நல்ல குறுந்தொகை இந்த பாடல் இருக்கு இல்லையா, அதை படிச்சிட்டிங்கன்னா அதோட அடைமொழி உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வந்துடும். புதுசாக படிக்கிறவங்களுக்காக சொல்கிறேன். உரையாசிரியர்கள் பலராலும் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல். அதனால் இந்நூலே முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூலாக கருதப்படுகிறது. எட்டு தொகை நூலில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொகுத்த நூல் எது அப்படின்னா குறுந்தொகை தான். அதாவது அது என்ன தொகுத்த நூல் அப்படின்னா பலர் பாடிய பாடல்களை தொகுப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி அதுதான் தொகுக்கப்பட்ட நூல். இப்போது நமக்கு வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்லாம் பார்த்தோம். அறம் சார்ந்த நூல்கள் ஏலாதி அப்படின்னா ஒரு புலவர் தான் இயற்றியிருப்பார். ஓகேவா? சிறுபஞ்ச மூலம்னா காரியாசான் தான் இயற்றியிருப்பார், ஒரு புலவர் தான் இயற்றியிருப்பாங்க. ஆனால் எட்டு தொகையில் இருக்கக்கூடிய நூல்கள் பாருங்கள், ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு புலவர் இயற்றியிருப்பாங்க. ஸோ பலர் பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் தொகை நூல்னு சொல்கிறாங்க. அந்த வா அந்த மாதிரி எட்டு தொகை நூலில் தொகுக்கப்பட்ட முதல் தொகுக்கப்பட்ட நூல் எதுனா குறுந்தொகை தான் தொகுத்திருப்பாங்க. அதனால் இந்நூலே முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூலாக கருதப்படுகிறது. அதிகமாக உரையாசிரியர்களால் மேற்கொள்ளப்பட்ட நூலாக சொல்லப்படுது. அதனால் இந்நூலே முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூலாக கருதப்படுகிறது. ஸோ இந்த நூலை தொகுத்தவர் யாருன்னு கேட்பாங்க. குறுந்தொகையை தொகுத்தவர் பூரிக்கோ. ஓகேவா? இந்நூலின் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் எட்டு தொகையில் பெரும்பாலும் எல்லா பா நூல்களுக்குமே பாரதம் பாடிய பெருந்தேவனார் தான் கடவுள் வாழ்த்து பாடியிருப்பார். வெள்ளி வீதியார் அப்படிங்கிறது ஒரு பெண் பார்ப்புலவர். சங்க நூல்களில் ஒரு பதிமூன்று செய்யுள்களை இயற்றியிருக்கிறாங்க, பாடல்களை. ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம ஐங்குறு நூறை பார்க்கலாம். Thank you.